திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அடுத்த ஆட்டந்தாங்கல் நாகாத்தாம நகர் இயேசுவின் தீர்க்க தரிசன ஆலயத்தில் சர்வதேச சுயதின திருச்சபைகளின் இந்திய மாமன்றம் சிறப்பு போதகர்கள் கூடுகை இந்திய கிறிஸ்தவ சிறுபான்மை இயக்க தலைவர் பேராயர் ஐ ஜான்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு தேவ செய்தியாளராக அப்போஸ்தல கிறிஸ்தவ ஜெப கூட்டம் திருவெற்றியூர் இஎல்எஸ் கிளை மேலாளர் பாஸ்டர் செல்வநிதி கலந்து கொண்டு போதகர்களுக்கு என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர் என்ற தலைப்பில் தேவ செய்தி அளித்தார். இதில் ஊழியர்கள் அழைத்த அழைப்பில் நிலையத்திலிருந்து ஆத்மாக்களை தேவராஜ்யத்தில் கூட்டி சேர்க்க வேண்டும் என தெரிவித்தார். கூட்டத்தில் ஜான் விமல்மட், I Johnraj, pastor Aaron, pastor Vincent, pastor Wilson, pastor Yesudas உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ போதகர்கள், ஊழியர்கள், விசுவாசிகள் கலந்து கொண்டனர். இறுதியில் மதிய உணவு மற்றும் கூடுகையில் கலந்து கொண்ட போதகர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.
கடைசியாக நான் ஒன்றை சொல்லி முடி. God has called you. தேவனால் அழைக்கப்பட்டிருந்தால் நீங்கள் ஒரு நாளும் நீங்கள் கலங்க வேண்டியதில்லை. அர்ப்பணிப்பு, அந்த அர்ப்பணிப்பு உங்கள்கிட்ட இருந்ததுன்னா தேவன்
எத்தனை பேர் விசுவாசமா இருக்கிறீங்க? ஹல்லேலூயா.
வாழ்கிற ஒரு ஜாதியாக நாம் இருக்கிறோம்.
தகப்பனே, உம்முடைய தாசன் மூலமாய் குடும்பத்தார் கூட இருக்கிறபடியா, ஊழியத்தோடு இருக்கிறபடியா நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
மறவாதே. ஆமென்.